ஒரு பணக்காரர் ஒரு வேலையாக நடந்து போய்கிட்டு இருந்தப்போ அவரோட செருப்பு பிஞ்சு போச்சு. அதனால் பக்கத்தில் இருந்த வீட்டுக்கு போனார். அந்த வீட்டுக்காரரை கூப்பிட்டு, ஐயா என்னோட செருப்பு பிஞ்சு போச்சு, இதை அப்படியே தூக்கி எறிகிறதுக்கு மனசு வரல, அதனால் உங்கள் வீட்டு வாசல் ஓரமாக வச்சுட்டு போகிறேன், மறுநாள் காலையில் என்னோட வீட்டு வேலைக்காரனை அனுப்பி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அந்த வீட்டுக்காரரு, ஐயா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளு, எங்கள் வீட்டு வாசலில் உங்கள் செருப்பு கிடப்பது கூட எங்களுக்கு கௌரவம் தான், நீங்கள் தாராளமாக வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் தன்னோட வேலைக்காரனை அனுப்பிட்டு செருப்பை எடுத்துக்கிட்டாரு. சில வருஷம் கழிச்சு ஒரு நாள் அந்த பணக்காரர் இறந்து போயிட்டாரு. அவரோட இறுதி ஊர்வலம் அந்த செருப்பு வச்சார்ல அந்த வீட்டு வழியா வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ நல்ல மழை. பிணத்தை தூக்கி வந்தவங்க அந்த வீட்டுக்காரர்கிட்ட போய், சரியான மழையா இருக்குது, எங்களால தூக்கிட்டு போறதுக்கு முடியல, இந்த உடலை மழை நிக்கிற வரைக்கும் வச்சுட்டு பிறகு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த வீட்டுக்காரரு, ஏண்டா யார் வீட்டு பிணத்தை யார் வீட்டு வாசல்ல வைக்க பாக்குறீங்க, மரியாதையா எடுத்துட்டு போங்க அப்படின்னாரு. அவ்வளவு தாங்க வாழ்க்கை. ஒரு செருப்புக்கு கிடைக்கிற மரியாதை கூட நாம செத்த பின்னாடி நம்ம உடலுக்கு கிடைக்கிறது இல்ல. அதுக்குள்ள நான் உயர்ந்தவன் நீ உயர்ந்தவன் அப்படின்னு சண்டை வேற. இருக்கிற வரைக்கும் அனைத்து உயிரினங்களிடமும் அன்புடன் இருப்போம். நன்றி.